ஓம் நமசிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய செவிகளால் கேட்கப்பட்ட உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீ காத்திருந்த விஷயங்கள் கைகூட உன் மனதின் விருப்பங்கள் நிறைவேற இனி உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளை இது. சிக்கல்கள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கைக்காக மாறும். எது எப்படி நடக்க வேண்டும் என்ற நீ மனதிற்குள் ஆசையை வைத்திருந்தாயோ அந்த நிகழ்வு அப்படியே உனக்கு பிடித்தாற் போல நடக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உனக்கு பிடித்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தையும், பிடிக்காத மாதிரியான நிகழ்வுகள் உனக்கு கஷ்டத்தையும் கொடுத்தபடி இருந்தது அல்லவா? அது அப்படி கிடையாது என் குழந்தையே. உண்மைகள் சில கசக்கத்தான் செய்யும், ஆனால் அது உன்னுடைய வாழ்விற்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உனக்கு பிடித்தது பிடிக்காதது என்று பட்டியலிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டு செல்லவில்லை. உன் வாழ்விற்கு எது நன்மை கொடுக்கும், எது தீமையை விளைவிக்கும் என்று பட்டியலிட்டு பார்த்து உன் வாழ்விற்கு கொடுத்தபடி இருக்கின்றேன். நான் கொடுக்கும் அனைத்தையும் மனமாற ஏற்றுக்கொள்ள பழகு. அதுதான் உனக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை நிரந்தரமாக கொடுக்கும். நிரந்தரமில்லாத எதுவும் உடனுக்குடன் மகிழ்ச்சி அளித்துவிட்டு வந்த வழியே சென்றும் விடுகின்றது. அதில் ஒரு பயனும் கிடையாது. உன் வாழ்விற்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் சில விஷயங்களை செய்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய பாதத்தில் முழுமையாக ஒப்படைத்த பிறகு அதை பற்றிய கவலையோ கலக்கமோ பயமோ உனக்கு துளி கூட இருக்கக்கூடாது. என்னை நீ முழுமையாக நம்புகின்றாய் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கையின் மீது எப்படி பயத்தோடு இருக்கின்றாய்? முழுமையாக நம்பும் நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையின் மீது பயம் கொண்டு கலங்கி நிற்கின்றாய்? நான் உனக்கு துணை நிற்கின்றேன் என்று நம்பி அல்லவா உன்னுடைய எண்ணமும் செயலும் இருக்க வேண்டும். உன்னுடைய செயல்கள் என்னை நம்பி இருக்கும் பொழுது அதை வெற்றியை பெறும்படி நான் அருளும் செய்வேன். அதில் ஒரு துளி சந்தேகம் என்ற ஒன்று வந்தால் கூட நம்பிக்கை அங்கு வீணாகி போய் விடுகின்றது. அவ நம்பிக்கையை எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நீ வளர்த்து கொள்ளாதே. அதை அப்படியே அடியோடு அழித்து விடு. அவ நம்பிக்கை என்பது ஒரு துளி கூட வளர விடாதே. வளர ஆரம்பித்து விட்டால் அது புதர் போல வளர தொடங்கிவிடும். அந்த இடத்தில் சிக்கல்கள் அதிகமாகியும் விடும். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை உன்னோடு நான் வாழ்ந்தபடியும் உனக்கு நான் துணை செய்தபடியும் இருப்பேன். எப்பொழுது எல்லாம் உன் மனமானது மிகுந்த வலியையும் வேதனையையும் பெறுகின்றதோ, வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கக்கூடிய நிலைமைக்கு வருகின்றதோ, அப்பொழுது எல்லாம் கூட நான் உனக்கு துணையாகவும் தான் இருந்து உன் மனதிற்கு வலிமையை கொடுக்கின்றேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன் வாழ்விற்கு தேவையான ஆறுதலை கொடுக்க, உன் கண்ணீரை துடைக்க, உன்னுடைய கலக்கத்தை போக்க, உனக்கு ஒரு தெளிவை கொடுத்து சந்தோஷப்படுத்த சில நிகழ்வுகளை நிகழ்த்தவும் செய்கின்றேன்.
கர்மாக்கள் எல்லாம் ஒழியத்தான் அனைத்து கஷ்டங்களும் வேதனைகளும் இது நாள் வரை சந்தித்தாய். எல்லாம் முடிந்தது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம்தான் ஆரம்பம். இன்பம் ஆரம்பம் ஆகக்கூடிய நேரம் இது. பல மடங்கு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு என்னை தொடர்ந்து வணங்கி வா. என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசனம் செய். என்னுடைய தரிசனம் உனக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, என்னை மனமாற வணங்கு. உன் மனதிற்குள் நான் குடியிருப்பேன். உன்னுடைய வாழ்வில் குடிக்கொண்ட நான் உனக்கு நன்மைகளை நடத்தியும் கொடுப்பேன். வரிசையாக இனி பல நல்லது உன்னுடைய வாழ்வில் நடந்தபடியே இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.